ஆகுதுன்னு பார்க்கலாம். ஜஸ்ட் இப்போ இன்ஸ்டால் ஆகிட்டுருக்கு. டவுன்லோட் கொடுத்துருக்கேன். இது நேம் வந்து பிரிண்ட் ஷேரர். இந்த ஆப்போட நேமு ப்ளே ஸ்டோரில் அவைலபிளாக இருக்குது. டவுன்லோட் பண்ணிக்கங்க. இப்போ அதை ஓப்பன் பண்ணலாம். ஓப்பன் பண்ணினதுக்கப்புறம் மொபைல் பிரிண்டிங் சொல்யூஷன் வரும். அதை ஓப்பன் பண்ணிக்கங்க. நெக்ஸ்ட்டு கொடுத்துருங்க. பார்த்துட்டிங்கன்னா நீங்கள் உங்களுக்கு வந்து ஒரு USB cable ப்ளஸ் வந்து ஒரு OTG cable தேவைப்படும்.
அப்படியே எங்கேயும் பண்ணிடாத பண்ணி கேட்டால் ஒரு நிமிஷம் இங்கே வச்சு பண்ணிட்டு
USB cable வந்து எப்பயும் போல் நீங்கள் பிரிண்டரில் வந்து ப்ளக் பண்ணிடுங்க.
எல்லா வீடியோ எடுத்தாச்சு, இங்கே வீடியோ
அதோட இன்னொரு எண்டு வந்து பார்த்தீங்கன்னா USB வந்து நீங்கள் கம்ப்யூட்டரில் வந்து சொல்லுவீங்க. அதுக்கு பதிலாக OTG cable எடுத்துக்கங்க. OTG cable வந்து மொபைலில் இருக்கும். மொபைலில் வந்து நீங்கள் எப்பயும் சார்ஜ் பண்ண இடத்துல சார்ஜ் பண்ணிடுங்க. அதோட எண்டு இன்னொரு எண்டு எடுத்து USB printer கேபிள்லேருந்து வர கேபிளை வந்து இதில் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஜாயின் பண்ணிங்கன்னா உங்களுக்கு பிரிண்டருக்கும் மொபைலுக்கும் கனெக்டிவிட்டி வந்துடும். இப்போ நம்ம வந்து பிரிண்டரில் வந்து கனெக்ட் பண்ணியாச்சு. கனெக்ட் பண்ணி இது வந்து இதோட என்ன பிரிண்டரில் கனெக்ட் பண்ணியிருக்கீங்களோ, எந்த ஒரு சாம்சங் பிரிண்டராக இருந்தாலும் அந்த பிரிண்டரை வந்து சர்ச் பண்ணி இந்த டிவைஸில் கொண்டு வந்துடும். கொண்டு வந்ததுக்கப்புறம் நம்ம பார்த்துக்கலாம். இப்போ வந்து இதில் வந்து 3 காலம் இருக்குது, பிரிண்ட்டு, ஸ்கேனு, ஃபேக்ஸ்னு. இதில் உங்களுக்கு எது வேணுமோ அதை கொடுத்துக்கலாம். இப்போ நான் வந்து ஸ்கேன் வந்து செலெக்ஷன் பண்ணுறேன். செலெக்ஷன் பண்ணிவிட்டு ஸ்கேனில் என்னென்ன இருக்குன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து paper size, A4, legal, statement அப்படின்னு எல்லா டைப்லேயும் இதில் காமிக்கும். நீங்கள் என்ன டைப்பில் வேணுமோ அந்த டைப்பை செலெக்ஷன் பண்ணிக்கலாம். அடுத்து வந்து கலராக கிரே ஸ்கேலான்னு கேட்குது, அதை நீங்கள் செலெக்ஷன் பண்ணிக்கலாம். அடுத்து low resolution, normal, high resolution கேட்குது, அதையும் கொடுத்துக்கலாம். அடுத்து வந்து ஸ்கேனரோட 2 டைப் இருக்குது, ஃப்ளாட் பெட், ADF. இல்லை நீங்கள் என்ன டைப்பான ஸ்கேன் பண்ணுறீங்களோ அந்த டைப்பை செலெக்ஷன் பண்ணி அப்படி கொடுத்துக்கலாம். அடுத்து வந்து ஃபார்மேட்டு, JPEG, அப்புறம் PNG, PDF, இந்த 3 டைப்லேயும் இருக்குது. இது மூலிமா நம்ம வந்து என்ன வேணுமோ அதை சேவ் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ என்னோட ரைட் சைடில் இருக்கிறத வந்து பிரிண்டரு, லெஃப்ட் சைடில் இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா மொபைலோட ஸ்க்ரீன். இப்போ நான் வந்து ADF ஸ்கேனரை வந்து யூஸ் பண்ணி அது மூலிமா வந்து 3 பேஜ் நான் வந்து ஸ்கேன் பண்ணுறேன்.
அதனால நீங்கள் எடுக்கிற தேவையில்லை, இங்கே வந்துடும்.
ஃபஸ்ட்டு பேஜ் வந்து ஸ்கேன் ஆயிடுச்சு. இப்போ அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா செகண்ட் பேஜ், தேர்டு பேஜ், 3 பேஜ் வந்து ஸ்கேன் ஆகி வெளியில் வரும். உங்களுக்கு தேவையானது வந்து ADF வச்சு நீங்கள் ஸ்கேன் பண்ணுறதா இருந்தால் பண்ணிக்கலாம், இல்லாட்டி ஃப்ளாட் பெட்டில் வந்து பண்ணுறதா இருந்தாலும் பண்ணிக்கலாம். எனக்கு வந்து உங்களுக்கு காமிக்கிறக்கோசரம் வந்து ADF ஸ்கேனரில் பண்ணால் ஈஸியாக இருக்கும் அப்படிங்கிறக்கோசரம் ADF ஸ்கேனரில் நான் வந்து அதை ஸ்கேன் பண்ணியிருக்கேன்.
வீடியோ போயிடலாம்.
ஸ்கேன் பண்ணிவிட்டு இப்போ வந்து அதே மாதிரி பேப்பர் வந்து வெளியில் வந்துருச்சு. இது வந்து சேவ் ஆனது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபோல்டரில் போய் உங்களுக்கு அப்படியே வந்து சேவ் ஆகும். சேவ் ஆனதுக்கப்புறம் நம்ம வந்து அதை இன்னொரு பேஜ் வேணா கூட நம்ம அதை கொடுத்து எஸ் கொடுத்து சேவ் பண்ணிக்கலாம். இப்போ வந்து சேவ் ஆனதை வந்து நம்ம யாருக்காவது ஷேர் பண்ணணும் அப்படின்னா ஷேர் பண்ணிக்கலாம். உங்களுக்கு ரெசல்யூஷன் வேணாலும் ரெசல்யூஷனை கொஞ்சம் டார்க்னஸ் பண்ணிக்கோங்க. இது கீழே வந்து ஷேர்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை நீங்கள் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஆட்டோமேட்டிக்காக எதுக்கு ஷேர் பண்ணணுமோ அதுக்கு நம்ம ஷேர் பண்ணிக்கலாம்.
அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஒரு மெனு உங்களுக்கு வரும். இப்போ வந்துட்டு அடுத்தது நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா ஒரு இந்த பிரிண்ட்டில் என்னென்ன ஆப்ஷன் இருக்குன்னு பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து பிக்சர் இமேஜ், இதில் ஃபிட் டு பேஜு, என்னென்ன சைஸ்லாம் வச்சு எடுத்துக்கலாம் அப்படிங்கிறது இந்த டீட்டெயிலாக இருக்குது. இதில் எல்லா சைஸையும் வச்சு எடுத்துக்கலாம். அந்த டீட்டெயில் தான் நம்ம இப்போ பார்த்துட்ருக்குறோம். இது வந்து பிக்சர் சைஸில் இதில் வந்து எல்லா பேஜும் ஃபிட் டு பேஜு 4க்கு 6 அந்த மாதிரி கூட நம்ம பார்த்துக்கலாம். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா பிரிண்ட் ஆப்ஷன். இதில் வந்துட்டு பார்த்திங்கன்னா கிராஃபு, இன்சைடு இந்த மாதிரியான ஆப்ஷனும் இருக்குது. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா பிரிண்ட் ஆப்ஷன் இருக்குது. இதில் top to left, right, bottom left, bottom right இந்த மாதிரி ஆப்ஷனும் இதில் இருக்குது. இதை வச்சு நம்ம யூஸ் பண்ணி எடுத்துக்கலாம். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா பிரிண்ட் ஆப்ஷன். இதில் வந்து பிரிண்ட் ஆப்ஷனில் அதில் வந்து பார்த்திங்கன்னா ஸ்மாலு, நார்மல், லார்ஜ் இந்த மூணு சைஸையும் வச்சு எடுத்துக்கலாம். வச்சு நம்ம இதில் பிரிண்ட் எடுத்துக்கலாம். அடுத்த ஆப்ஷன் என்னென்னு பார்த்தீங்கன்னா பேஜ் ஓரியன்டேஷன். இது பொட்டேட், அப்புறம் லேண்ட்ஸ்கேப், இந்த ரெண்டுத்துலேயும் வச்சு நம்ம செலெக்ஷன் பண்ணி பிரிண்ட் அவுட் கொடுத்துக்கலாம். அடுத்த ஆப்ஷன் என்னென்னு வந்து பார்த்தீங்கன்னா பேப்பர் சைஸு. இதில் வந்து A4, A5, A legal, எல்லா சைஸ் என்வலப் எல்லாமே வச்சு எடுத்துக்கலாம். அடுத்த ஆப்ஷன் என்னென்னு பார்த்தீங்கன்னா பிரிண்ட் மோடு. இதில் வந்து ஷீட்டு வந்து என்னென்ன திக்னஸ்ஸு, மேட்டி, கிளாஸி இந்த மாதிரி ஷீட்டை வந்து செலெக்ஷன் பண்ணி நம்ம இதில் வந்து கொடுத்துக்கலாம். அந்த ஆப்ஷன் தான் இது. அடுத்த மோடு என்னென்னு பார்த்தீங்கன்னா செலக்ட் பிரிண்டர். இந்த ஆப்ஷன் தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இப்போ இதில் வந்து டைரக்ட் USB கனெக்ஷனுங்கிறத வந்து செலெக்ஷன் பண்ணிக்கிங்க. ஓகே கொடுத்துருங்க. இந்த மாடல் நான் இப்போ இன்ஸ்டால் பண்ணிக்கிறது வந்து பார்த்திங்கன்னா Epson L380 printer. அது எப்சனுக்குள்ளே வந்து சர்ச் பண்ணிகிட்ருக்கேன். எப்சன் சர்ச் பண்ணி இப்போது Epson L385 சீரீஸை வந்து செலெக்ஷன் பண்ணிட்டேன். அதை செலெக்ஷன் பண்ணிவிட்டு உள்ளே போயிடுச்சு. உள்ளே போனதுக்கப்புறம் இதில் வந்து பார்த்திங்கன்னா பிரிண்ட் ஆப்ஷன் இப்போ காமிக்குது. ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா காப்பி, அதில் வந்து ப்ளஸ் ஆர் மைனஸ் இருக்குது. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஆல் பேஜஸ், அப்புறம் அடுத்து வந்து பார்த்திங்கன்னா செலக்டட், மூணாவது வந்து பார்த்திங்கன்னா ரேஞ்ச், இந்த மூணு இருக்குது. அப்புறம் அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இந்த பிரிண்டரில் உங்களுக்கு வந்து பேஜ் வந்து பார்த்திங்கன்னா ப்ளஸ் ஆர் மைனஸ் எவ்வளோ வேணாலும் கூட்டிக்கலாம். அதே மாதிரி குறைச்சிக்கலாம். குறைச்சிக்கிட்டு நம்ம கூட கொடுத்துக்கலாம். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா ரேஞ்ச் 1லேருந்து 3, 3லேருந்து 5 அந்த மாதிரி கூட நம்ம கொடுத்துக்கலாம். இப்போ ஆல் பேஜ் செலெக்ஷன் பண்ணி நான் கொடுத்துருக்கேன். ஒரு 14 செகண்ட் ஆகும். 14 செகண்ட் ஆனதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து பிரிண்ட் வரும். 14 செகண்ட் வரைக்கும் வெயிட்டிங்கில் இருக்குது. அப்புறம் 14 செகண்ட் முடிஞ்சதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பிரிண்டிங் வந்து ப்ராசஸ் வந்து ரெடி ஆயிரும். 2 1 ஓகே. இப்போ வந்து பிரிண்ட் கொடுங்க. பிரிண்ட்டுங்கிற ஆப்ஷனை இப்போ கிளிக் பண்ணுங்கள். கொடுத்ததுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து செலக்ட் பேஜ் ஆகிட்டுருக்கு. அதோட பர்சன்டேஜும் உங்களுக்கு ஓடிட்டு இருக்குது. பார்த்தீங்கன்னாவே தெரியும் எத்தனை பர்சன்டேஜ் ஓடுதுங்கிறத நீங்கள் பார்த்தீங்கன்னாவே தெரியும். அந்த பர்சன்டேஜ் இப்போ ஓடிட்டுருக்குது. இது ஓடி முடிச்சதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ப்ராசஸ் ஆகி நிற்கும். நின்னதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நாம் அடுத்தது பிரிண்ட்டு கொடுக்க போகிறோம். இப்போ வந்து நான் பிரிண்டருக்கு கொடுக்கறதுக்கு ரெடி பண்ணிட்டேன். பிரிண்டர் ஆன் பண்ணியாச்சு. ஆன் பண்ணதுக்கப்புறம் இப்போ வந்து நான் மொபைலில் இருந்து அந்த ஆப் டவுன்லோட் பண்ணது அந்த மொபைலில் இருந்து நான் இப்போ பிரிண்டருக்கு வந்து சென்ட் பண்ணிகிட்ருக்கேன். சென்ட் ஆகிட்டுருக்கு. சென்ட் ஆனவுடனே உங்களுக்கு பேப்பர் வந்து ஆட்டோமேட்டிக்காக அதுவே எடுத்துக்கும். இது வந்து இப்போ வந்து பேப்பர் அடித்து வெளியில் வந்துட்டுருக்குது. இது என்ன மாடல்னு வந்து பார்த்திங்கன்னா Epson L380 இந்த மாடல் பிரிண்ட்ரு. இதை தான் வந்து இப்போது நான் வந்து பிரிண்ட் கொடுத்துருக்கேன். இந்தியன் ஃப்ளாக் கொடுத்துட்ருக்கேன். இந்தியன் ஃப்ளாக் வந்து மொபைல்லேருந்து நான் டைரெக்டாக பிரிண்டருக்கு கொடுத்துட்ருக்கிறேன். எந்த ஒரு வைஃபையும் இல்லாமல், எந்த ஒரு சிஸ்டமும் இல்லாமல் மொபைல்லேருந்து மட்டும் cable, USB cable, OTG cable வச்சு யூஸ் பண்ணி நான் கொடுத்துட்ருக்கிறேன். இப்போது பிரிண்ட் அடித்து அந்த பேஜ் வந்து இந்தியன் ஃப்ளாக் வந்து அப்படியே வந்துட்டு இருக்குது. இந்தியன் ஃப்ளாகு வந்துட்டுருக்கு. இது L380 Epson. இது ஒரு கலர் பிரிண்டர். இதெல்லாம் நீங்கள் நார்மலாக வந்து பார்த்திங்கன்னா ஃபோன்லேயே நீங்கள் ஆதார் கார்டு அல்லது ரேஷன் கார்டு, ஸ்மார்ட் கார்டு இந்த மாதிரிலாம் எதாவது ஃபோன்லேயே வச்சுருந்தீங்கன்னா இதை டைரெக்டாக நீங்கள் ஒரு பிரிண்ட் பண்ணி எடுத்துக்கலாம். சிஸ்டத்தில் உட்காந்து மெமரி கார்டு போட்டு தான் பண்ணணுங்கிற அவசியம் இல்லை. மொபைல் இருந்தாவே போதும். ஜஸ்ட்டு நீங்கள் பிரிண்ட் மட்டும் இந்த ஆப்பை இன்ஸ்டால் பண்ணிவிட்டு தாராளமாக நீங்கள் பிரிண்ட் கொடுத்துக்கலாம். இருக்கிறது laser printer 1020 HP 1020 same அதே தான். டைரெக்ட் யூஎஸ்பியை கொடுத்துக்குங்க. கொடுத்துட்டு சேம் அதே மெத்தடில் பிரிண்ட்டை செலெக்ஷன் பண்ணி கொடுங்க. இப்போ வந்து செலெக்ஷன் பண்ணியாச்சு. செலெக்ஷன் பண்ணினதுக்கப்புறம் பிரிண்டிங் வந்து பார்த்திங்கன்னா இப்போது மொபைல் ஆப்லேருந்து நான் வந்து பிரிண்டருக்கு சென்ட் பண்ணிகிட்ருக்கேன். அது சென்ட் ஆகிட்டுருக்கு. சென்ட் ஆகணுன்னே வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து அதே மாதிரி ஒரு 14 செகண்ட் டைம் எடுத்துக்கும். டைம் எடுத்தோடனே உங்களுக்கு டைம் முடிஞ்சோடனே உங்களுக்கு வந்து பிரிண்ட்டுக்கு இந்த பேஜ் வந்து சென்டிங் ஆயிரும். அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு டிவிஎஸ் பிரிண்டர் நான் பிரிண்ட் கொடுக்க போகிறேன். சேம் அதே ப்ராசஸ் தான் செலெக்ஷன் பண்ணிக்கோங்க. 245 ஸ்டாரு, 245 ஸ்டாரை தான் நாம் இப்போ வந்து அடுத்ததாக வந்து இன்ஸ்டால் பண்ணி அதுலேருந்து ஒரு பேஜ் எடுக்க போகிறோம். சேம் அதே மெத்தடு தான். இதில் வந்துட்டு டிவிஎஸ் இது இல்லை, அதனால தான் வந்து கம்பேட்டபுளாக இருக்கிறதுக்கு ஜென்ரிக் கொடுத்துருக்கேன். ஜென்ரிக்கில் எப்சன் கம்பேட்டபிள் கொடுத்துருக்கேன். கொடுத்துட்டு சேம் அதே மாதிரி நான் இதுலேயும் வந்து ஒரு திருக்குறள் கொடுத்துருக்கேன். சேம் அதே மாதிரி ஆல் பேஜஸ் கொடுத்து எல்லாமே வந்துட்டுருக்கு. ப்ராசஸ்.
இது மூலிமா பார்த்தீங்கன்னா இப்போது நம்ம 245 ஸ்டார் டிவிஎஸ் பிரிண்டர் நம்ம பிரிண்டர் எடுக்கலாம். அதே மாதிரி யூஎஸ்பி கேபிள் வந்து ஓடிஜி கேபிளை வந்து கனெக்ட் பண்ணி நாம் வந்து இப்போ நான் வந்து ஒரு பிரிண்ட் அவுட் கொடுக்குறேன் டிவிஎஸ் 245 ஸ்டாரில். அதே மாதிரி வரும் பாருங்கள். இது வந்து எந்த இதாக இருந்தாலும் உங்களுக்கு ஃபாண்ட்டு வந்து கொடுத்தீங்கன்னா வந்துடும். இந்த ஆப்பில் வந்து அது டிவிஎஸோட சாஃப்ட்வேர் இல்லை, அதனால் நான் கம்பேட்டபிள் ஜென்ரிக்கோட கம்பேட்டபிள் பிரிண்டரை நான் செலெக்ஷன் பண்ணி கொடுத்துருக்கேன். இப்போ வந்து அதில் மொபைல்லேருந்து கொடுத்த பிரிண்ட் அவுட் வருது, பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு தெரியும். அது இல்லாமல் இந்த பிரிண்டரை வந்து பார்த்திங்கன்னா எல்லா இதுக்கும் நம்ம இந்த ஆப்பை வச்சு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அதாவது வந்து பார்த்திங்கன்னா ஸ்கேன் பண்ணிக்கலாம், அதே மாதிரி காப்பி ஜெராக்ஸ் எடுத்துக்கலாம், அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா பிரிண்ட் பண்ணிக்கலாம், கலர் பிரிண்ட் எடுத்துக்கலாம், colour xerox, colour print out எல்லாமே இந்த ஆப்ஷனில் இருக்குது. இது வந்து ஒரு மல்டி ஃபங்க்ஷன் ஷேரர். எல்லா டைப்பான பிரிண்டர்லேயும் கனெக்டிவிட்டி கொடுத்து நம்ம எடுத்துக்கலாம். ஹெச்பியில் எடுத்துக்கலாம், கெனானில் எடுத்துக்கலாம், அதே மாதிரி எப்சன்லையும் எடுத்துக்கலாம். மேக்ஸிமம்.